திருவள்ளூர் அடுத்த காக்களூரில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை. அனுமதிக்கப்பட்ட பாலை விட கூடுதல் பாலை கொண்டு சென்றது அம்பலம். 3 வாகனங்களில் 1620 லிட்டர் பாலை பிடித்து ஒப்படைத்தனர். ஊழல் தடுப்பு எஸ்பி, டிஎஸ்பி ஆகியோர் துறை ரீதியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரே நாளில் கிட்டத்தட்ட ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான பால் பொருட்கள் திருட்டுத்தனமாக கொண்டு செல்லப்பட்டு அதனை பறிமுதல் செய்ததால் தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. திருவள்ளூர் அடுத்த காக்களூரில் உள்ள ஆவின் பால் பண்ணையிலிருந்து நாள் ஒன்றிற்கு 90,000 லிட்டர் பால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. மொத்த விற்பனையாளர்கள் 21 பேர் உள்ளனர். இவர்களுக்கு 26 முதல் 30 வாகனங்களில் இந்த பால் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் ஏற்றி அனுப்பப்படும் பால் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக அனுப்புவதாக சென்னை ஊழல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் டிஎஸ்பி சத்தியசீலன் தலைமையிலான போலீசார் திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் காத்திருந்தனர். அப்பொழுது காக்களூர் ஆவின் பால் பண்ணையிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்த 3 லாரிகளை மடக்கி சோதனை செய்தனர். அதில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக இருப்பதாக தெரியவந்தது. இதனையடுத்து அந்த லாரிகளை மீண்டும் ஆவின் பால் பண்ணைக்கு கொண்டு வந்து சோதனை செய்தனர். அதில் 12 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 135 டப்பிகளில் 1620 லிட்டர் பால் கூடுதலாக இருப்பதும் தெரிய வந்தது. இதுகுறித்து ஊழல் தடுப்பு டிஎஸ்பி சத்தியசீலன் விசாரணை மேற்கொண்ட பொழுது பால் உற்பத்தி செய்து அதனை பேக்கிங் செய்து டப்பில் அடுக்கி வாகனங்கள் ஏற்றுவதற்காக வைக்கப்படுகின்றனர். அதன் பிறகு அந்த பாலை வாகனத்தில் ஏற்றுவதும் சரியாக ஏற்றுகிறார்களா என்பதை ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட நபர்களே ஆய்வு செய்கின்றனர்.